விஜயும் அஜித்தும் இணைந்து ராஜாவின் பார்வையிலே படத்தில் நடித்தனர். அதன் பிறகு இரண்டு பேருமே சேர்ந்து நடிக்கவில்லை. இருந்தாலும் இரண்டு பேரும் சேர்ந்து நடிக்க வேண்டும் என்று ரசிகர்களின் விருப்பமாகவே இருக்கிறது. ஆனால் இரண்டு பேருமே அதை ஏனோ சில காரணங்களால் தவிர்த்து வருகின்றனர். இந்த சூழலில் விஜயை ajith பாராட்டிய சம்பவம் குறித்து இயக்குனரும் விஜயின் தந்தையுமான எஸ்.ஏ. சந்திரசேகர் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். இந்திய சினிமாவில் அஜித்தும் விஜயும் டாப் ஹீரோக்கள் லிஸ்டில் இருக்கின்றனர். இருவரும் ஒரே காலகட்டத்தில் நடிக்க வந்தவர்கள். அதேபோல் தங்களது ஆரம்ப காலத்தில் நிலையான இடத்தை பிடிப்பதற்கு கடுமையாக போராடியவர்கள். விஜய் உருவ கேலியை சந்தித்தார் என்றால், ஒழுங்காக தமிழே பேச வரவில்லை, எமோஷன் காட்சிகளில் நடிக்க தெரியவில்லை, நடனம் தெரியவில்லை போன்ற விமர்சனங்களையும் கேலிகளையும் ajith சந்தித்தார். இரண்டு பேரும் இப்போது இருக்கும் இடம் சாதாரணமாக அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அயராது உழைத்து தங்களது திறமைகளை வளர்த்துக் கொண்டனர். அதன் பிரதிபலனாக இருவருமே இப்போது சூப்பர் ஸ்டார்களாக இருக்கின்றனர். 90களில் நடிக்க வந்த அஜித்தும் விஜயும் ஆரம்பத்தில் ராஜாவின் பார்வையிலே படத்தில் இணைந்து நடித்தனர். அதற்கு பிறகு நேருக்கு நேர் படத்தில் நடிக்க ajith கமிட்டானார். ஆனால் சில காரணங்களால் பாதியில் படத்திலிருந்து வெளியேறினார். அதற்கு பிறகு இருவரையும் சேர்த்து படம் எடுக்க யாருமே முயற்சிக்க கூடவில்லை. அதே சமயம் இருவரும் தங்களது பாதையில் சிறப்பாக செல்ல இருவருமே உயர்ந்த இடத்துக்கு சென்றனர். இதனால் ரஜினி, கமல் என்பது போல் ajith, vijay என உருவானது. இருவருக்குமே ரசிகர்கள் பெருக இரண்டு பேரின் படமும் ஒரே நாளில் ரிலீசானால் கூட்டம் அலைமோத ஆரம்பித்தது. அதுமட்டுமின்றி ரசிகர்களுக்குள்ளும் மோதல் ஆரம்பித்தது. கடைசியாக விஜயின் வாரிசு படமும் அஜித்தின் துணிவு படமும் வெளியானது. இதில் துணிவு படம் வெற்றி பெற்றதாகவே பலரும் கூறினார்கள். ajith இப்போது விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ஆகிய இரண்டு படங்களை ஒரே நேரத்தில் செய்து வருகிறார். அதேபோல் விஜய் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படத்தில் நடித்து வருகிறார். அடுத்ததாக ஹெச். வினோத் இயக்கத்தில் நடிக்கவிருப்பதாகவும் அதுதான் அவரது கடைசி படம் என கூறப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே மங்காத்தா படத்தில் அர்ஜுன் கேரக்டரை தன்னிடம் கூறியிருந்தால் அதில் தானே நடித்திருப்பேன் என விஜயும் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் விஜய்யை ajith பாராட்டிய சம்பவம் தெரியவந்திருக்கிறது. அதாவது ஏ.எல். விஜய் இயக்கத்தில் விஜய் நடித்த படம் தலைவா. ஒரு டேக் லைனால் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்த அந்த படம் வெளியாகி சுமாரான வரவேற்பையே பெற்றது. அந்த படத்தில் இடம்பெற்றிருந்த வாங்கண்ணா வணக்கங்கண்ணா என்ற பாடலை விஜய் பாடியிருந்தார். இந்த பாடலை ஒருமுறை அஜித்திடம் ஏ.எல். விஜய் போட்டுக் காட்டினாராம். அதனை கேட்டுவிட்டு பாடல் ரொம்ப அருமையாக இருக்கிறது. விஜய் ஒரு ப்ரொஃபஷனல் பாடகர் போல் இந்த பாடலை சிறப்பாக பாடியிருக்கிறார் என்று பாராட்டினாராம் ajith. இதனை ஏ.எல். விஜய் தன்னிடம் சொன்னதாக எஸ்.ஏ. சந்திரசேகர் ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.